மாமா,
அம்மா கௌரி,
என் புருஷன் கிட்ட இருந்து என்ன தயவு பண்ணி பிரிச்சிடாதீங்க மாமா. நான் போயிட்டேன்னா அவர் உயிருக்கு ஆபத்து வந்துரும். அந்த மந்திரவாதி அவரை சாகடிச்சிருவான்.
வாய மூடி. அந்த மந்திரவாதி சாகடிக்க மாட்டான், நீதான் சாகடிப்ப. கொன்னுடுவேன். போடி வெளியே.
மாமா,
போடினா போ.
விஜயா, நான் சொல்றதை கேள.
நீங்க சும்மா இருங்க. போடி சொல்லிக்கிட்டே இருக்க.
விஜயா, விஜயா வேண்டாமா,
போடினா போடி.
மாமா, உங்க காலை புடிச்சு கேக்குறேன்,
விஜயா நான் சொல்றதை கேளு. விஜயா, வேண்டாம்.
என் புருஷன் கிட்ட பிரிச்சிடாதீங்க அத்தை.
விஜயா, விஜயா,
எனக்கு யாரும் இல்ல அத்தை.
அம்மா கௌரி,
வாங்க வாங்க உள்ள.
விஜயா வேண்டாம் விஜயா. அம்மா கௌரி,
ஐயோ அத்தை,
அத்தை வர வரைக்குமாவது.
நீங்க இன்னும் ஏதாவது பேசுனீங்க நான் தூக்கல தொங்கிடுவேன், ஜாக்கிரதை.
கௌரி, ஏன் வெளியில நிக்கிறமா? உள்ளவா?
வேண்டாம் வேண்டாம், என்ன தொடாதீங்க. இது பயங்கரமான வியாதி, குஷ்ட ரோகம், தொத்து வியாதி. அதனால்தான் என்ன வீட்டுல இருந்து அடிச்சு துரத்திட்டாங்க. என்ன தொட்டீங்கன்னா இந்த வியாதி உங்களையும் தொத்திக்கும். வேண்டாம் வேண்டாம்.
இல்லம்மா, இது தொத்து வியாதி இல்ல. அந்த மகாசக்தி செஞ்சிருக்கிற சூன்ய வேலை. அவன் பொண்ணு காதல் தோல்வியால தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதுக்கு பழிக்கு பழி வாங்கறதுக்காகத்தான் இந்த பயங்கர ரூபத்தை உன் மேல பிரயோகம் செஞ்சிருக்கான். சங்கர் ஆத்மாவை தன் பொண்ணு ஆத்மாவோட சேர்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா சபதம் செஞ்சிருக்கான். துர்கை அம்மனோட பக்தையான நீ அந்த வீட்டுல தங்கி இருக்கிறதால அவனுடைய திட்டங்கள் பலிக்கல. அதனால தான் அவன் இப்படி உன்னை உன் புருஷங்கிட்ட இருந்து பிரிச்சிருக்கான்.
சுவாமி,
பயப்படாதம்மா, உள்ள போம்மா. மகாசக்திக்கு அழிய போற நேரம் நெருங்கி வந்துடுச்சுமா. தன் சாவுக்கு அவனே விஜயதசமி அன்னைக்கு முகூர்த்தம் குறிச்சிட்டான். அன்னைக்கு தான் அம்மன் மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணான். பக்தர்களால செய்யக்கூடியது பூஜைகள், கடைபிடிக்க முடிகிறது விரதங்கள். அம்மனுக்கு பிடிச்ச விரதம் ஒண்ணு இருக்குமா, அதான் பவானி விரதம். அதை ஏகாதசி அன்னைக்கு ஆரம்பிச்சு நவமி வரைக்கும் அன்ன ஆகாரம் சாப்பிடாம சிகப்பு சேலை கட்டிக்கிட்டு துளசி மாலை அணிஞ்சுக்கிட்டு சௌபாக்கியத்துக்கு அடையாளமான மஞ்சள் குங்குமத்தால தூவ தீப நைவேத்தியத்தால தினந்தோறும் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி ஒரு மனதா இருந்து யார் விரதத்தை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தசமி அன்னைக்கு அம்மன் தரிசனம் கொடுப்பா, வேண்டிய கோரிக்கைகளை நிறைவேத்துவா, வெற்றியை தருவா. அதனால தான் அந்த தசமிக்கு விஜயதசமின்னு பேர் வந்துச்சு. உனக்கு நல்லதே நடக்கும்.
சங்கருக்கு தெய்வத்து மேலையும் தெய்வ சக்தி மேலையும் நம்பிக்கை இல்லை. தசமி வெள்ளிக்கிழமை என் பிரயோகத்தை ஆரம்பிக்க போற. அதே நாள், அதாவது விஜயதசமி அன்னைக்கு சங்கர் ஆத்மாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கிறேன்.
நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக, நமோ துர்காய நமக. நாளைக்கு விஜயதசமி. நாளைக்கு ராத்திரி 12 மணிக்கு சங்கருடைய உடம்பிலிருந்து அவன் ஆத்மாவை பிரிச்சு தன் மகளோட ஆத்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முகூர்த்தம் குறிச்சு வச்சிருக்கான் அந்த மகாசக்தி.
அப்படின்னா எங்க சங்கர்
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சர்வசக்திக்கும் பிரதானமான இந்த தேவி சக்கர வியூகத்தை உருவாக்கி இருக்கிறேன். எந்த துஷ்ட சக்தி இதுக்குள்ள பிரவேசிக்க முடியாது. துஷ்டர்களை தண்டிச்சு பக்தர்களை காப்பாத்தி உலக க்ஷேமத்துக்கு அருள் புரிகிற கலியுக தெய்வம் துர்க்கையம்மன் பட்டீஸ்வரத்துல எழுந்தருளி இருக்கிறார். உங்க சங்கரோட உயிருக்கு அந்த துர்க்கையம்மன் சக்தியை பெற்ற இந்த தேவி சக்கர வியூகம்தான் காவல். 48 மணி நேரம் வரைக்கும் அம்மன் ஆலயத்துக்கு போய் தங்கியிருங்க. அந்த துர்க்கை அம்மன் சங்கருக்கு துணையா இருந்து காப்பாத்துவார். ஓம் நமோ துர்காய் நமோ நமக. ரக்ஷ ரக்ஷ ரக்ஷ.
<laughs> தேவி சக்கர வியூகம். <laughs>
திரிசூல சக்கரநாயகி உமையே துர்க்கை சண்டிகா பவானி வழிமுடையம்மா மணி மந்திரமாய பார்வதி காளி அன்னை சஷ்டியே பிரபஞ்சத்தாய உஜ்ஜயினி பல்லாரி அம்மா பைரவி உன் பாதச்சரண் மகேஸ்வரி.
ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ துர்கா சுமங்கலி எங்களின் சுபதுர்கா ஸ்ரீ ஓம் துர்கா நவதுர்கா ஆதி பராசக்தி சிவதுர்கா. கோடி குங்குமத்தின் பூஜை செய்தனே நெற்றி குங்குமம் நிலைக்கவே. அம்பிகை உனதருள் கேட்டு வேண்டினேன் பதியின் துயரினை போக்கவா. கோடி குங்குமத்தின் பூஜை செய்தனே நெற்றி குங்குமம் நிலைக்கவே. அம்பிகை உனதருள் கேட்டு வேண்டினேன் பதியின் துயரினை போக்கவா. உன்னை நாடி நாடி பாமாலை பாடி மனதுருகி நான் உன்னை கெஞ்சுகிறேன். சரணம் சிவஸ்ரீ துர்கா பவானி ஜெகதீஸ்வரியை காப்பாற்றவா. சண்டமுண்டனை கொன்றவளே எங்கள் சாமுண்டி தாயே பார்வதியே, சும்பனி சும்பனை சுட்டிட நெற்றி ஜோதியில் பிறந்த காளியம்மா. ஏதொரு பாவமும் செய்தறியார்க்கு ஏன் இந்த வேதனை? ராப்பகல் பூஜித்த அமலை எனக்கு என்ன இது சோதனை? தாலியின் நோம்புடன் சதிபதி வாழ்ந்திட நல்ல பதில் கூறம்மா. உன் பதமலரை நம்பின என் மேல் பாசம் வரவில்லையா? காட்டேரி எனும் பிசாசு முனிபினி அசுர சக்தியை அடக்கவா? பக்தர் பிரார்த்தனை அர்ச்சனை காக்கும் சத்திய தர்ம பரிபூர்ணமே.
இகலோக ஜீவகாரிணி அன்னபூரணி ஜெகம் ஆளுகின்ற பூரணி சர்வகாரிணி யுகத்தை படைத்த தாயும் நீ மாயரூபிணி தயாவரி சதா உன்னை துதிக்கிறேன் மகேஸ்வரி.
அங்காளேஸ்வரி தீமை பொடிபட சக்தி சூலமுடன் நடமிடவா. துர்கா சகஸ்ரநாம ஜபமதில் யமனை ஓட்டிடு ஆலயம்மா. மகிஷனை வதைத்த 18 கரம் கொண்ட இன்று என் மாங்கல்யம் காக்கவா. மங்கள அன்னையே மதுர மீனாட்சி சங்கு சக்கரம் எடுத்திங்கு வா. அஞ்சு தலை நாகினி வராகி மோகினி விசாலியே ஜெய ஜனனியே. திருவானைக்கா உள்ள லோக ஈஸ்வரியே தஞ்சாவூர் முத்துமாரியே. அகோர ரூபிணி சிம்ம வாகினியே சங்கரியே வா ஓடி வா. பத்தினிகள் மனம் வேண்டும் சத்தியங்கள் பிழைக்க நிலைக்க வழி சொல்லு. அண்ட சராசரம் கண்டு நடுங்கிட துஷ்ட மாந்திரிக பில்லி சூனியங்கள் கத்திட கத்திட கருவுடன் செத்திட வந்திட பகவதி துர்கா, ருத்திர பார்வதி துர்கா, சத்திய பவானி துர்கா.
நமோ துர்காய நம.
அம்மா துர்கை அம்மா.